Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரோமோவில் மனோஜுக்கு லெட்டர் கொடுத்தது முத்து தான் அப்படின்னு அந்த பிஏ சாமியார் வேஷத்தில் சொல்லிட்டாரு. ஆனால் வீட்டில் பெரிய ஒரு கலவரமே நடக்குது. ரோஹிணிக்கு வேறு ரொம்ப பயமாக இருக்குது. இந்த விஷயம் முத்துக்கிட்ட போச்சுன்னா தேவையில்லாமல் பிரச்சனை வரும், அவன் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி நம்மளை பற்றி எல்லாம் கண்டுபிடிச்சிருவானோ அப்படின்னு பயந்துக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி தான் முத்துவும் மீனாவும் பண்ணுறாங்க. அந்த பிஏ, அதாவது அந்த சாமியார் தான் நம்ம மனோஜுக்கு லெட்டர் கொடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி முத்துவும் மீனாவும் கெஸ் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த சாமியாரை திரும்பவும் போய் பார்த்து ரெண்டு போடு போட்டோம்னா உண்மையை சொல்ல போகிறான், வா நானே உன் கூட வரேன் அப்படின்னு மனோஜ் கூடவே போகிறாரு முத்து. ரோஹிணி வேண்டான்னு சொன்னாலும் கேட்குறதில்ல, ஏன்னா அவங்களுக்கு உண்மை தெரியணும் அப்படிங்கிறது தான். இப்போ அங்கே போனால் அப்படி ஒரு சாமியாரே இங்கே இல்லை அப்படின்னு அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க. அதே நேரத்தில் எவ்வளோ தேடி பார்த்தாலும் அங்கே அந்த பிஏ வந்து அங்கே இருக்கிறதில்ல, வேஷம் போட்டு வந்ததுனால அந்த வேலை முடிஞ்சுது அப்படின்னு கலைஞ்சு போயிடுறாரு. ரோஹிணிக்கு வேற கால் பண்ணி மிரட்டுறாரு, திரும்பவும் நான் வந்து உங்கள் குடும்பத்தில் இன்வால்வ் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறேன், தேவையில்லாமல் பிரச்சனையில் மாட்டிக்காத, ஒழுங்காக பணத்தை ரெடி பண்ணுற வழியை பாரு அப்படின்னு, அவங்க கண்ணில் தயவு செஞ்சு பற்றாத, நான் உனக்கு தேவையான பணத்தை ரெடி பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சிட்டியை பார்த்து பேசுகிறாங்க. தயவு செஞ்சு எப்படியாவது அந்த ஆளை கண்டுபிடிச்சி அடைச்சியாவது வைங்க, ஜெயிலுக்கு அனுப்பாட்டினா கூட அப்படின்ற மாதிரி, நான் சொன்னதை நீ செஞ்சினா நீ சொன்னதை நான் செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லி அவரும் கையை விரிச்சிடுறாரு. இப்போ ரோஹிணிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அந்த சமயம் தான் வந்து மனோஜோட ஷோரூம்கே வந்து ரோஹிணி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க, மனோஜ் இல்லாத நேரமாக பார்த்து. அப்போ திடீர்னு மனோஜ் வரவும் ரோஹிணி பயப்பட அந்த பிஏ எஸ்கேப் ஆகி போகிறாங்க. இவன் தான் அது அப்படின்னு சொல்லி முத்துவுக்கு கால் பண்ணி அந்த பிஏவை ஃபாலோ பண்ணி ஒரு வழியாக மனோஜும் முத்துவும் பிடிச்சிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவரை வீட்டில் கூட்டிகிட்டு போய் நிறுத்துறாங்க. எதுக்காக மனோஜுக்கு லெட்டர் கொடுத்த, நான் தான் கொடுத்தேனா, இப்போ எல்லாரும் முன்னாடி சொல்லுடா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து அந்த பிஏ எல்லா உண்மையும் சொல்ல போகிறதா சொல்கிறாரு. உண்மையை சொல்ல விட்டுடுவாங்களா ரோஹிணி அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.